வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். கொடுக்கக்கூடிய எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்க்கும்னு நம்புகிறேன். நாளுக்கு நாள் ஆதரவு அதிகமாகி கிட்டத்தட்ட நம்ம 1 மில்லியன் சந்தாதாரர்களை தாண்டிட்டோம். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நிறைய பேர் கேட்டுருக்கக்கூடிய மூலிகை சாம்பிராணி எல்லாருடைய வீட்டுக்குமே போய் சேர்ந்துட்டுருக்கு. இந்த சாம்பிராணி தற்பொழுது Aadi ஆஃபரில் நம்ம இந்த சாம்பிராணியோடு சேர்த்து சில ஆன்மீக பொருட்களை நம்ம இலவசமாக கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? அது வேணும்னு நினைக்கிறவங்க, இந்த ஆஃபரில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஆர்டர் பண்ணி இப்போவே ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதாவது மூலிகை சாம்பிராணி முதல்ல எதுக்காக கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த சாம்பிராணி கெட்டதை விலக்கி நல்லதை உள்ளே கொண்டு வர்றதுக்கான நல்ல அதிர்வலைகளை கொண்ட சாம்பிராணியை நம்ம பார்க்குறோங்க. எதனாலங்க அப்படின்னு கேட்டால், இதில் ஆட் பண்ணியிருக்கக்கூடிய மூலிகைகள் அந்த மாதிரி வெண்கடுகு, நாய்க்கடுகு, வெட்டிவேர், குங்குளியம், வில்வ இலைப்பொடி, வேப்ப இலைப்பொடி, அருகம்புல் பொடி, மருதாணி விதை, பால் சாம்பிராணி, கிராம்பு, ஜவ்வாது, பச்சை கற்பூரம், இது எல்லாத்தையும் காய வச்சு அரைச்சி பொடியாக்கி தான் இந்த சாம்பிராணி நம்ம கொடுக்குறோம். இன்னை வரைக்கும் பல பேருடைய வீட்டுக்கும் நம்மளுடைய சாம்பிராணி போயிருக்கு. எல்லா ஊர்லேயுமே வாங்கியிருக்கீங்க. பயன்படுத்தினவங்க தான் திரும்ப திரும்ப ஆர்டர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆகவே இந்த Aadi ஆஃபரில் பார்த்தீங்கன்னா 100 கிராம் பாக்கெட் 5 பாக்கெட் வாங்குறவங்களுக்கு விஷ்ணு சக்கரம் 400 ரூபாய் மதிப்புள்ள விஷ்ணு சக்கரம் முற்றிலும் இலவசம். Aadi ஆஃபரில் 5 பாக்கெட் வாங்குறவங்களுக்கு விஷ்ணு சக்கரம் முற்றிலும் இலவசம், 400 ரூபாய் மதிப்புள்ளது. சரிங்களா? இதே 10 பாக்கெட் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராஜகோமதி சக்கரம், ராஜகோமதி சக்கரம் முற்றிலும் இலவசம். சரிங்களா? Aadi ஆஃபரில் இது நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பர் பார்த்துக்கோங்க, 9345397967. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை இப்போவே கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி நீங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு ஈவினிங்குள்ளே உங்களுக்கு பேக்கிங் ஒர்க்லாம் முடிச்சு திங்கக்கிழமை உங்களுக்கு கொரியர் போட்டுட்ருவோம். சரிங்களா? ஆகவே நல்லதை உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்க, வாழ்க்கையில் எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, ஏன்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, ஐயா எதை தொட்டாலும் ஏதாவது ஒரு ப்ராப்ளம், ஜாதகத்திலே நல்ல அமைப்புகள் இருந்தாலும் ஏதோ ஒரு தடையும் தாமதமும் வந்துக்கிட்டே இருக்குங்க. பாருங்கள், ஒரு ஜோசியர்கிட்ட போய் ஜாதகம் கொடுக்குறோம், அவர் பார்ப்பார், எல்லாம் நல்லா தானே இருக்குது அப்படிம்பாரு. ஆனால் அந்த ஜாதகக்காரருக்கு ஒரு கேள்வி இருக்கும், என்னன்னா, எங்க எல்லாம் நல்லா இருக்குன்னா அப்புறம் ஏங்க எனக்கு எதுவுமே நல்லதே நடக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்னன்னா, இதையெல்லாம் தாண்டி கெட்ட அதிர்வலைகள், நம்ம போகக்கூடிய எல்லா இடமும் நல்ல வைப்ரேஷன் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்ம பழகக்கூடிய எல்லா நபர்களும் நல்லதோட நல்ல மனசோட தான் நம்மக்கிட்ட பேசுகிறாங்களான்றது நமக்கு தெரியாது. அப்போ கெட்ட அதிர்வலைகள் எப்போ வேணாலும் நம்மளை அஃபெக்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம். சரிங்களா? ஏன்னா நான் அந்த ஜோதிடம் சார்ந்த பதிவுகள் போடும்போது கூட நான் சொல்லுவேன், ஐயா ஜூன் மாதம் நல்லது நடந்துடும், ஜூலை மாதம் நல்லது நடந்துடும், ஆகஸ்ட் மாதம் நல்லது நடந்துடும். நீங்கள் ஏகப்பட்ட வீடியோ யூடியூப்பில் பார்த்துக்கிட்டே தான் இருக்கீங்க. ஆனால் பார்க்கறதுக்கான பலன் எப்போ கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, உங்ககிட்ட அந்த மாற்றத்தை கொண்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் பலன் உங்கள் லைஃப்பில் கிடைக்கும், சேஞ்சஸ் நடக்கும், நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. அதனால தான் இந்த சாம்பிராணி கூட இப்போ கடையில் பாருங்கள், கம்ப்யூட்டர் சாம்பிராணி அது இதுன்னு இருக்குது. வாசனைக்காக என்ன மிக்ஸ் பண்ணுறாங்களா நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய சாம்பிராணி எந்த கெமிக்கலும் கிடையாது, 100% நேச்சுரல் தான். அதே போல் என்னென்ன மூலிகைகள் ஆட் பண்ணியிருக்கோன்றதும் நம்ம இதில் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த ஒவ்வொரு மூலிகைகளுமே ரொம்ப பவர்ஃபுல்லானது. சரிங்களா? ரொம்ப நல்ல அதிர்வலைகளை கொடுக்கக்கூடியது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு என்னென்ன நல்ல அதிர்வலைகள் தேவையோ அது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது. அதனால தடைகள் தாமதங்கள் விலகி நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த சாம்பிராணி நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? இந்த சாம்பிராணி வேறு எந்த மாயமும் மந்திரமோலாம் கிடையாது. நான் தெளிவாக சொல்லிடுறேன். இதில் நல்ல மூலிகைகள் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மூலிகைகள் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இது 100 கிராம் பாக்கெட் பார்த்தீங்கன்னா 160 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதே Aadi ஆஃபரில் வாங்குனீங்க அப்படின்னா 5 பாக்கெட் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 2 விஷ்ணு சக்கரம் முற்றிலும் இலவசம். சரிங்களா? இதே 10 பாக்கெட் ஆர்டர் பண்ணிங்கன்னா ராஜ கோமதி சக்கரம் முற்றிலும் இலவசம். சரிங்களா? இது Aadi ஆஃபரில் நம்ம கொடுக்குறோம். அதனால் வாங்கினவங்க தான் திரும்ப திரும்ப அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? நீங்கள் ஒரு முறை நான் இந்த பிஸ்னஸ்க்காக நீங்கள் வாங்கணுன்றதுக்காகலாம் இதெல்லாம் நான் சொல்லல. சரிங்களா? இருக்கிற உண்மையை ஓப்பனாக சொல்கிறேன். வாங்கினவங்க கொடுத்த ரிவ்யூ நல்லா இருக்குது, நல்ல மாற்றம் கிடைச்சிது, வேலை இல்லாதவங்களுக்கு திடீர்னு ஒரு வேலை வாய்ப்பு வேலைக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூ நம்ம பார்த்தோம். அது எல்லாமே உங்களுக்கு நான் ஒரு லைவ்ல நான் காட்டுறேன். ஏன்னா அந்த லைவ் வந்து கண்டிப்பாக ஒரு 1 ஹவராவது வரும். அந்த லைவ்ல நான் எல்லா ரிவ்யூவும் உங்களுக்கு நான் காட்டுறேன். முருகாத்தாள் அம்மா அவர்களுக்கு வணக்கம். தமிழ் இலா தமிழ் ஐயா அவர்களுக்கு வணக்கம். ஆகவே இந்த வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, 9345397967. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. பட்ரிசியா ஸ்னெல் பேர் கொஞ்சம் டைப் பண்ணி அனுப்புங்கய்யா. சரிங்களா? மூலிகை சாம்பிராணி, சக்தி வாய்ந்த சாம்பிராணி, தினமும் காலை மாலை இரு வேளையும் நம்ம பயன்படுத்தும் பொழுது வீட்டில் நல்ல அதிர்வலைகள் உருவாகும், கெட்டது விலகி நல்லது வந்து சேரும். சரிங்களா? கோயம்புத்தூருக்கு டெலிவரி பண்ணுறங்க ஐயா. ராகுல் கிருஷ்ணா ஐயா அவர்களுக்கு வணக்கம். ஐயா கோயம்புத்தூருக்கும் டெலிவரி, கோயம்புத்தூர் எல்லா ஊருக்குமே போயிருக்குங்க ஐயா. எல்லா ஊர்லேருந்துமே வாங்கியிருக்காங்க. எல்லா ஊருக்கும் நம்ம அமுச்சிட்டு தான் இருக்கோம். நீங்கள் ஒரு முறை வாங்கினீங்கன்னா நீங்களே திரும்ப திரும்ப வாங்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா இந்த சாம்பிராணி அரைச்சி பொடியாக்கி தான் கொடுக்குறோம். கொடுக்கக்கூடிய இந்த சாம்பிராணி நல்ல அதிர்வலைகளை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய சாம்பிராணி. நீங்கள் தாராளமாக நம்பி வாங்கலாம். ஏன்னா எந்த கெமிக்கலும் இல்லை. ஏன்னா பாருங்கள், வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க, வயதானவர்கள் இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மற்ற சாம்பிராணிலாம் என்ன மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு தெரியாது. பட் நம்ம கொடுக்கறது எல்லாமே இந்த மூலிகைகள் அப்படின்றனால தாராளமாக வீட்டில் நீங்கள் போடலாம். வேலை செய்கிற இடம் பிஸ்னஸ் டல்லாக போயிட்டுருங்க, எனக்கு வந்து வருமானமே வரல, லாபமே கிடைக்கல அப்படின்றவங்களும் வேலைக்கு வீட்டுக்கு இது ரெண்டுக்கு தான் நம்ம முக்கியமாக அந்த சாம்பிராணியை தரோம். வேலை செய்கிற இடத்துல அந்த சாம்பிராணி போட்டு பாருங்கள், அப்புறம் பாருங்கள் நீங்களே திரும்ப திரும்ப வாங்குவீங்க. சரிங்களா? ஆகவே வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, 9345397967. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.